இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேல் செலுத்துங்கள். வசனம் ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பாருங்க, இந்த வசனம் முழுமையாக நம்மை தேவனின் கரங்களில் ஒப்படைக்க அழைக்கிறது. நம்ம தேவனின் அன்பும் அவருடைய பராமரிப்பும் எவ்வளவு ஆழமானது என்பதை விளக்குகிறது பாருங்க. அது வந்து பெரிய பெரியது சிறியது என்று வேறுபடுத்தாமல் நம் வாழ்வின் எல்லா கவலைகளையும் பயங்களையும் பதட்டங்களையும் தேவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டுமாம். பாருங்க, கவலை இல்லாமல் இருக்கிறவங்க தான் ரொம்ப சொல்லப்போனால் ஆச்சரியப்படணும். ஒவ்வொரு மனிதனும் மனுஷிக்கும் பாருங்களேன், ஏதாவது ஒரு கு கவலைகள் இல்லை, ஒரு ஒரு பயங்கள், பதட்டங்கள் இல்லை, குழப்பங்கள், எதிர்காலத்தை குறித்தான கவலைகள் இல்லை, பிள்ளைகள் குறித்தான கவலைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சந்தித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுது, உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் அவர் மேலே வைத்து விடணுமா. நம்மளை வந்து விசாரிக்கிறவராம். பாருங்களேன், மனிதன் வந்து ஒரு வேளை நம்மளை என்ன பண்ணலாம், விசாரிக்கலாம். ஆனால் அவங்க மேலே போயிட்டு அவங்க மேலே நம்ம கவலைகள்லாம் என்ன பண்ண முடியாது, வைக்க முடியாது. வேணால் சொல்ல முடியும், இல்லை ஷேர் பண்ண முடியும். அதனால் நம்மளுக்கு இன்னும் என்ன ஆகும்னா, இன்னும் அதை வந்து நம்ம இருதயத்தில் அதை அரண் போல் வைத்து வைப்போம் பாருங்க. சரியா? அதுதான் பிசாசு ஆசைப்படுறான். என்னென்னா, நம்ம ஏதாவது குறித்து ஒன்றுமே இல்லைன்னா கூட இல்லை, சும்மா இருந்தாலுமே அது ஒரு கவலையாக மன அழுத்தம்னு சொல்கிறாங்க. டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, இது எல்லாமே ஒரு பொல்லாதவன் கொண்டு வருகிற பிரச்சனைகள் இதெல்லாம். ஆனால் தேவன் சொல்கிறாரு, நான் எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டேன், சிலுவையில் எல்லாவற்றையும் ஜெயித்துட்டேன் என் பிள்ளைங்களுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பனாய் அவர் நம்மக்கிட்ட சொல்கிற வசனம் அது. நான் உங்களை விசாரிக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்களோடு இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துவேன். ஒரு வாட்டி நம்ம சொல்லிட்டோம்னா பாருங்க, கர்த்தர் அதை பார்க்கிறார், கர்த்தர் அதை நினைவு கூறுகிறார். அது அவர் இருதயத்தில் இல்லை இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நம்ம அறிவுக்கு எட்டாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறாராம். அப்போது நம்ம கவலைகள்லாம் அவருக்கு தெரியாமல் இருக்குமா? நம்ம ஒரு வாட்டி நான்லாம் ஆரம்ப நாட்களில் எப்படின்னா, ஒரு காரியத்தை வேணும்னா உட்காந்து அழுவேன் பாருங்க பாதத்தில். அப்படி ஜபம் ஜபம் ஜபம். என்னுடைய என்னுடைய பர்சனல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு பதினொன்றரை வயசு இருக்கும்போது என் தகப்பனை நான் இழந்தேன். ஆனாலும் என் தேவன், எங்கள் அம்மா ஒரு ஆவிக்குரிய தாய், நல்லா என்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்த்தாங்க, விசுவாசத்தில் என்னை வளர்த்தாங்க. ஆனால் பாருங்கள், நான் வந்து எதுனாலும் கேட்டு பெற்றுக்கொள் அப்படின்ற ஒரு இடத்துல நான் வளர்க்கப்பட்டேன்.
ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா உடனே எங்கள் அம்மா வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஜெபம் பண்ணு, ஏசப்பா சுகத்தை கொடுப்பார் அப்படி தான் சொல்லுவாங்க. லிட்ரலாக சம்டைம்ஸ் நான் அழுதுருக்குறேன், என்னை கூட்டிகிட்டு போங்க, எனக்கு முடியல. அவங்க சொல்லுவாங்க, நீ ஜெபம் பண்ணு, ஏசப்பா உனக்கு சுகத்தை கொடுப்பாங்க அப்படி சொல்லி என்னை விசுவாசத்தில் வளர்த்தாங்க பாருங்க. அப்படியாக காரியங்களை, நிறைய காரியங்களை நான் ஓவர் கம் பண்ணி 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 இன்றைக்கி இந்த இடத்துல கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். உங்கள் முன்னாடி சாட்சியாக நான் பேசுகிறேன். பனி பனிரெண்டரை வயதில் எனக்கு அக்னி அபிஷேகம் தேவன் கொடுத்தார். அந்த அந்த விஷன், அந்த அக் அக்னி அபிஷேகம் அப்படிப்பட்ட அந்த அதை வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த மாதிரி ஒரு அக்னி, ஒரு அந்த அபிஷேகம் என் மேலே கர்த்தர் பொழிந்தார். அன்றைக்கு எங்கள் அம்மா தீர்மானித்தது ஒரு ஊழியக்காரன் மாப்பிள்ளைக்கு எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி அப்படியே நேர்ந்தது பாருங்கள். அப்போது என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்கள் செய்திருக்கிறார். நான் கேட்டதெல்லாம் நிறைய எனக்கு கொடுத்துருக்கிறாரு. சில காரியங்கள் தாமதமாக தான் இருக்குது. ஆனால் நான் ஒன்று விசுவாசிக்கிறேன், என் தகப்பன் பரம தகப்பன், எனக்கு உலக தகப்பனோ எனக்கு பரம தகப்பனோ அவராக தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு முடிவு இருக்குது பாருங்களேன். என் நம்பிக்கை வீண் போகாதுன்ற வசனம் அவர் என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பார். அப்போது ஏற்ற வேலைகளை ஏற்ற நேரத்தில் என் தகப்பன் எனக்கு கொடுக்குறவராக இருக்கிறாரு. பாரு பாருங்க, சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி ரெண்டு பாருங்களேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். பாருங்க, நம்மளை கிறிஸ்துவுக்குள் நீதிமானாய் பிதா பார்க்கிறார் நம்மளை. அப்போ ஒருபோதும் நம்மளை என்ன பண்ண தடுமாற்றங்கள் அடைய விட மாட்டாராம். ஆம், நம் தேவன் ஒரு பரிபூரண பிதாவாக நம்மை நேசிக்கிறார் பாருங்க. அவர் நம் நலனில் உறுதியாக இருக்கிறார். நம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே மனிதன் நான் சொல்றேன் பாருங்களேன், அவர் தான். இன்றைக்கு பெற்றோர்களும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் அதே கன்சர்னாக பார்க்க முடியல. ஆனால் நம்ம தகப்பன் அப்படி இல்லை, எப்போதும் நம்மளை வேலி எடுத்து பாதுகாத்து கொள்கிறார். தூதரை அனுப்பி நம்மளை பாதுகாக்கிறாரு. வேதத்தில் அன்னாள் பற்றி நம்ம பார்க்கலாம். ஒன்று சாமுவேல்ல இருக்கும் ஒன்றாம் அதிகாரத்தில். அவள் தன்னோட கவலைகள் யாரிடமும் சொல்லவில்லை. அவன் கணவனே சொல்கிறாருல்ல, நான் உன்னை நேசிக்கிறேன், அதனால் அவளுக்கு பாருங்களேன், அவளுக்கு வந்து ஒரு பாரம், எனக்கு பிள்ளை இல்லையே, அதனால என்ன சொல்கிறா, அவள் யாரிடையும் தன்னுடைய பாரத்தை சொல்லலை, அதுக்கு மாறாக நேராக தேவனிடமே கொண்டு சென்றாள் பாருங்க. மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினாள். பிறகு அவளுக்கு என்னாச்சு, அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் நான் உணர்ந்தேன் பாருங்களேன் லைஃப்பில். அப்போ ஒரு விண்ணப்பம் கர்த்தர் பாதத்தில் வச்சிட்டோம்னா, பெட்டிஷன் வச்சிட்டோம்னா, கண்டிப்பாக ஏற்ற நாளில் ஏற்ற நேரத்தில் கர்த்தர் எனக்கு கொடுப்பார். அந்த இடத்துல நான் நிற்கிறேன் இப்போ. அப்போது என் நம்ம அடமண்ட்டாக சில வேலைகளில் நம்ம கேட்டுகிட்டே இருக்கும்போது கர்த்தர் வந்து அதுக்காக அவர் வெயிட் பண்ண சொல்கிறாரு சில காரியங்களை. பாருங்களேன், அன்னாள் வந்து அதுக்கப்புறம் அவள் என்ன பண்ணலையா, துக்கமுகமாக இருக்கவில்லையாம். அப்போ அவள் என்ன பண்ணியிருப்பான்னா, அதை பற்றி அவள் கேர் பண்ணியிருக்கே மாட்டான். நான் வச்சுட்டேன் என் பாரத்தை அவர் மேலே, அவர் அவர் தான் ஜீவனுள்ள தேவன், அவர் கண்கள் வெளிப்பாடு அவளுக்கு கிடச்சிருக்கு பாருங்களேன். அது அப்போது நம்மளும் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிற காரியங்கள், ஒரு அன்னாள் போல இன்றைக்கு நம்ம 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 விண்ணப்பங்களை தேவனிட்ட வைத்துட்டு என்ன பண்ணணுமா, நம்ம துக்கமுகமாக இருக்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. அப்போ அவளுக்கு என்னாச்சு, தேவனின் கண்களில் தயவு கிடைத்தது. பிறகு ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்தாள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ நிச்சயமாக நம்மளுக்கும் ஒரு நாள் அன்னாளை போல நமக்கும் தேவனின் கண்களில் தயவு உண்டாகும் என்று விசுவாசித்து ஜெயம் எடுப்போம். ஏன்னா ஏனென்றால் நாம் தேவனின் பிள்ளைகள். பாருங்க, அவர் கண்களில் எப்போதும் நம்மேல் நோக்கமாக இருக்குது. அதுதான் உண்மை. செபிப்போம். பரலோக தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் என்ன போராட்டங்கள் இருந்தாலும் ஒரு வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, அப்போ அவங்க என்ன சூழ்நிலையில், என்ன கவலைகளை, என்ன மன அழுத்தத்தில், என்ன போராட்டத்தில், கலக்கத்தில் ஆண்டவரே இருக்கிறார்களோ ஆண்டவரே, நீர் ஆண்டவரே கரங்களை பிடித்து கொண்டிருக்கிறீர்ப்பா ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை சார்ந்து இருப்பதனால் ஆண்டவரே எந்த சூழ்நிலை நீர் எங்களை வழி நடத்துவராய் இருக்கிறீர் கர்த்தாவே. ஆம் தகப்பனே, அநேக குழப்பங்கள், வருத்தங்கள், சவால்கள் இருக்கும் பொழுது தேவநீர் எங்களை விசாரிக்கிறபடியால் ஆண்டவரே எங்கள் கவலை எல்லாம் உம்மேல் வைத்துவிட்டு சமாதானமாக அந்த அன்னாளை போல் ஆண்டவரே துக்கமுகமாக இல்லாமல் இருக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.